Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கடை பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா பெர்மனண்ட்டாகவும் உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் ஆகுங்க. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்குற ஒரு ஹேர் டை ஆயில்னு நம்ம சொல்லலாங்க. வாங்க, இதுக்கு என்ன தேவைங்கிறது எப்படி செய்யலாம்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள், ஒரு 7 கொத்து, அதாவது ஒரு கப்பு வர மாதிரி கருவேப்பிலைகளையும் நல்லா வாஷ் பண்ணி ஓரளவுக்கு ட்ரை ஆக்கி வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே வந்து 2 ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகமும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த 3 பொருள் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலை இலையை வந்து போட்டுக்குவோம். மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து கொஞ்சம் பருப்பருன்னு நம்ம அரைக்க போகிறோங்க. இப்போ இந்த 3 பொருளையும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த ஆயில் வந்து நீங்கள் போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு எந்த எந்த இடத்துலையாவது, அதாவது முடி இல்லாமல் வழுக்கையாக இருந்தாலும் சரி, நல்லா வந்து உங்களுக்கு முடி வளரும். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பியூராக அவுரி இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவுரி இலையை வந்து ஒரு 5 கொத்து வர மாதிரி நீங்கள் வந்து உருவி அதில் போட்டு இந்த மாதிரி கரகரப்பாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறனால நான் வந்து அவுரி இலை பவுட்ரு தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேங்க. இப்போ வந்து நம்ம கரகரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்கணும் உங்களுக்கு. ஏன்னா எப்போவுமே வந்து அப்படியே போடுறதுக்கும் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி நம்ம ஒரு ஆயிலில் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து ஆயிலில் வந்து கோட்டிங் ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம 100 கிராம் மட்டும் நல்ல பியூர் செக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து சாதாரண தேங்காய் எண்ணெய் நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. செக்கில் வந்து நம்ம வாங்கும்போது நல்லாவே வந்து பியூராக நமக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் 100 கிராம் மட்டும் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக சூடாகும் போது நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த பவுடரையும் நீங்கள் போட்டுட்டு நல்லா ஹீட்டு மட்டும் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹையாக வந்து வச்சிடாதீங்க, கருகிடும் எல்லாமே. ஆயில் வந்து சீக்கிரமாக கருகும்போது உங்களுக்கு அந்த ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது எவ்வளவோ பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவுரி இலை சேரலை, இல்லை மற்ற பவுடர் சேரலை அப்படிங்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம கலந்து, அதாவது மிக்சடாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு செஞ்சு அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதாவது இச்சிங் ப்ராப்ளமோ இல்லை முடி வந்து ரொம்ப கொத்து கொத்தாக சில பேர்த்துக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும், கோம் போடவே முடியாது ஹேரில், அந்த அளவுக்கு வந்து முடி பார்த்திங்கன்னா அப்படி கையோடெல்லாம் வரவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க.
அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற ஒரு இந்த ஹேர் டை ஆயில் வந்து நீங்கள் செஞ்சு அப்ளை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு செம்மையாக கிடைக்குங்க. சிம்பிள். இப்போ நம்ம எவ்வளவோ மருதாணி இல்லை அப்புறம் கருவேப்பிலை எவ்வளவோ போட்டு நம்ம ஆயில் ரெடி பண்ணி ஹேரில் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஆனால் அந்த இருக்கிற எவ்வளவு வந்து 100% ரிசல்ட்டு நிச்சயமாக இந்த 4 பொருளை நம்ம வச்சு செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இதை வந்து லோ ஹீட்டில் ஒரு 8 நிமிஷம் மட்டும் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எடுத்து வடிகட்டிடுங்க. இப்போ வடிகட்டுற ஜல்லடை இல்லை அப்படின்னா ஒரு துணி வச்சு நல்லா வந்து வடிகட்டிடுங்க. இதில் பாருங்கள், நல்லா நம்ம வடிகட்டிட்டோம்னா அந்த ஆயில் வந்து நல்லா பிளாக்காக இருக்கும். அதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய ஹேர் பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட்டிங்கும் இருக்காது, நல்லா ஹேர் க்ரோத் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ராப்ளமே எல்லாத்துக்குமே ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும், இப்போ நான் போட்டு சில பேர் கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் லேடிஸ்க்கே சொல்கிறீங்க, ஜென்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்கன்னா, நான் போடுற எல்லா வீடியோவில் வர்ற அந்த ஹேர் டையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹேர் டிப்ஸாக இருக்கும், ஹேர் கேர் டிப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ஜென்ஸும் லேடிஸ் 2 பேர்த்துக்குமே உண்டானது தாங்க. தாராளமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜென்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் எந்த வீடியோலையுமே சொல்லவே கிடையவே கிடையாது. 2 பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மெத்தடில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுட்டோங்க. இது ஒரு மெத்தடு. இப்போ வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து ஹேர் டையாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில்லையே நீங்கள் ஒரு 2 ஸ்பூன், அதாவது உங்களுடைய ஹேர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் சைஸ் அப்படின்னா 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் அந்த ஹேர் ஆயில் எடுத்துக்கிட்டு 2 ஸ்பூன் வந்து செம்பருத்தி இலையோட பவுட்ரு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கழிச்சிட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா முடி கருப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டாக ஆயில் பசை இருக்கும். ஆனால் முடி வந்து அந்த கிரே ஹேர் முழுசு வந்து கவரேஜ் பண்ணி கொடுக்கும் பிளாக்காக. அது வந்து கன்ஃபார்ம்டாக சொல்லுவேன் நான். இந்த மாதிரி நீங்கள் 2 மெத்தடில் செய்யலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆயில் ரெடி பண்ணி வடிகட்டின வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் நாளே வந்து நல்லா ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே மசாஜ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நல்லா வந்து ஒரு ரைஸ் வாட்டரில் ஷாம்பு போட்டு நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் ஒரு அதாவது நீங்கள் இந்த ஆயில் வந்து மசாஜ் பண்ணி மறுநாள் வந்து நல்லா வந்து ஹேர் பாத் எடுக்கும்போதும் 2 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே தெரியும். ஹேர் எவ்வளோ கொட்டிகிட்டு இருந்தாலும் சரி டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் பேபி ஹேர் வளரும் போதும் நல்லா கருப்பாக தான் வளரும். நிச்சயமாக கிரே ஹேர் வந்து வளரவே வளராது. உங்களுடைய கிரே ஹேரும் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் வந்து நல்ல பிளாக்காக நிச்சயமாக இந்த ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி 2 மெத்தடில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஏன்னா எவ்வளவோ பேர் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து எதனால முடி கெட்டுறது, சில பேர்த்துக்கு விட்டமின் ப்ராப்ளம் இருக்கும், கம்மியாக இருக்கிற ப்ராப்ளம் எவ்வளவோ இருக்கும். ஆனால் இது பேசிக்காக உங்களுக்கு வந்து உடனே வந்து ஸ்டாப் பண்ணி கொடுக்குற ஒரு ஹேர் டை ஆயில் தான். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.